நம்ம நல்ல வசதியான ஜாமான் ஒண்ணு வருது அமைக்கிறோமே, பள்ளிவாசலுக்கு அமைக்கிறோம் நினைக்கல. இல்ல ஏன் நினைக்கல? இறை தூதருங்க அவங்க. நீங்களா இருந்தா நானா இருந்தா என்ன செய்வோம்? வழியத்தானே திருடவா செய்யறோம், மோசடியா பண்றோம், அவரா தானே தர்றாரு, எடுத்துட்டா என்ன தப்பு இருப்போம், அவரா தானே தர்றாரு அப்படின்னு நாம அதுக்கு ஒரு நியாயமெல்லாம் கற்பிச்சு அதை எப்படி சொன்னாலும் நம்ம மனசை சரி பண்ண முடியுமோ அப்படிலாம் சில வாதங்கள்லாம் எடுத்து வச்சு நம்ம அமைக்கிறோம். ஒரே முக்கா நம்ம பாவமும் இல்லைன்றத நினைச்சுக்கிறோம். அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் புரிவாது பாருங்க. கண்டிப்பா ஒரு சாதாரண மனுஷன் நடக்க மாட்டாங்க. இந்த ஆசை கூடவா இருக்காது, இது கூட ஏன் தொடச்சிருந்து அவன் மனுஷன் வாழ முடியும்? ஏன் அப்படி வாழ்றாங்க? இறைவன் இருக்கிறான்னு சொன்னாங்க, நான் தூதர்னாங்க, மறுமை இருக்குன்னாங்க, அங்க இறைவன் விசாரிப்பான்னாங்க. அதுல அவர்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு அற்புதமான முறையில் அந்த மக்களுக்கு நன்மை நாடுவதில் அந்த அளவுக்கு நடந்த ஒரு காட்சியை பார்க்கிறோம். இது ஒன்னாச்சா? இதே மாதிரி இன்னொன்னு பாருங்களேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த ஒரு கஷ்டமான ஒரு போர், தபூக்கு போர்னு சொல்லுவாங்க. அது அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா சாஅத்துல் உஸ்ராங்கிறான், ரொம்ப சிரமமான நேரத்தில் நடந்த போர் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப பெரும் படை ஏத்து நிக்க முடியல, இங்க பலம் கம்மியா இருக்குது, அழிச்சிட்டு போயிருவாங்க, படை எடுத்து வர்றாங்க பெரிய கூட்டம், ஊர் மக்களை காப்பாத்தணும், பெண்களை காப்பாத்தணும், சிறுவர்களை காப்பாத்தணும். அதனால மக்களை எல்லாம் போருக்கு வந்து கூப்பிடுறாங்க. யார் யார் போருக்கு, ராணுவம்னு தனியா ஒண்ணு கிடையாதுல, போர்னு வந்தா மக்களை கட்டிட்டு போய் போராடுவாங்க. அதெல்லாம் பயப்படுவாங்க, பணிஞ்செல்லாம் போக மாட்டாங்க, அம்புக்கெல்லாம் போக மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு ஆன்மீக பணி செஞ்சுட்டு இருக்கும்போது மக்களை அழிக்கணும்னு வந்தா ஏத்து நிற்பாங்க, முதல் ஆளா போய் நிற்பாங்க களத்துல. அது வீரத்தை பத்தி நம்ம ரெண்டாவது பேசும்போது பார்ப்போம். அந்த வீரத்தை பார்க்கும்போது பெருமிச்சு போவோம், இவ்வளவு பொறுமை, இவ்வளவு இந்த மனிதத்தை அவ்வளவு பெரிய வீரம் நினைக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த விஷயம் அல்ல இப்ப நாம் சொல்லக்கூடியது. இப்ப என்ன சொல்றோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தபூக் யுத்தத்துல நல்ல நம்பிக்கையாளர்கள் எல்லாம் கிளம்பிட்டாங்க. சில பேர் நடிச்சுக்கிட்டு சந்தர்ப்பவாதிகள் இருந்தாங்க பாருங்க, இரட்டை வேடதாரிகள், நயவஞ்சகர்கள். அவங்க மட்டும்தான் ஊர்ல தங்கிட்டாங்க. எனக்கு வயிற்று வலிக்கு தலை வலிக்குன்னு சொல்லிட்டு காரணம் காட்டி ஊருக்குள்ள தங்கிட்டாங்க. மற்றவங்க எல்லாம் புறப்பட்டாங்க. ஆனா கஅப் இப்னு மாலிக் என்ற ஒரு நபித்தோழரும் இன்னும் ஒரு 2 நபித்தோழராக 3 நபித்தோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களும் போக ஆசைப்பட்டாங்க. ஆனா அவங்களுக்கு அறுவடை நேரம், பேரிச்சம்பழங்கள் அறுக்க வேண்டிய நேரம். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம இதை அறுத்து முடிச்சுட்டு நம்மகிட்ட குதிரையெல்லாம் வசதியெல்லாம் இருக்குதுல, ஒரு நாள் தள்ளி போனோம், 2 நாள் தள்ளி போனோம்னா நபிகள் நாயகத்தை போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பயணத்தை தள்ளி போட்டாங்க. 3 சஹாபாக்கள் மட்டும், 3 நபித்தோழர்கள் மட்டும் நபிகள் நாயகம் புறப்பட்டு போயிட்டாங்க. இந்த 3 நபித்தோழர்கள் மாத்திரம் என்ன செய்யல, அதுல போகல, அன்னைக்கு போகல. என்ன நினைச்சிட்டாங்க, ஒரு 2-3 நாள் அறுத்துருவோம்ல, பேரிச்சம்பழம் அறுத்துட்டு போனா அது ஒரு விஷயம், நம்ம வந்து சேர்ந்துடலாம்ல, என்ன போருக்கு போகாம நம்ம இருக்க போறோம் அப்படின்னு நினைச்சாங்க.
ஆனால் என்னாச்சு தெரியுமா? நாளைக்கு போவோம், நாளைக்கு போவோம், நாளைக்கு போவோம்னு சொல்லி இழுத்து கடைசியில போர் முடிஞ்சு திரும்பி வர்ற வரைக்கும் போக முடியல. உங்களுக்கு முதல்ல போகணும்னு நினைச்சாங்க, அதுக்கப்புறம் உலகத்துல உள்ள சில அந்த நேரத்துல செஞ்சா தான் எதுவும் செய்ய முடியும். தள்ளிப்பட்டு அப்படித்தான் நல்ல காரியம் செய்யணும் நினைச்சோன்னு வைங்க, உடனே செஞ்சு போடணும். ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் கொடுக்க, பரிதாபப்பட்டு 1000 ரூபாய் தரேன்னு வாக்களிச்சிருப்போம். அப்ப கொடுத்தாதான் நம்ம கொடுப்போம். காலையில வாங்க சொன்னோம்னா இவனுக்கு 1000 ரூபாய் நம்ம கொடுக்கணும், 500 ரூபாய் கொடுக்க சொல்லிடலாமே நம்ம நினைக்குவோம். நல்ல விஷயங்கள் செய்ய நம்மளுக்கு வந்து ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னு சொன்னா அதை செய்தான் கெடுக்கிறதுக்குள்ள செஞ்சு போடணும். இந்த ஆளுக்கு அதுக்கு உதாரணம், நாளைக்கு போகலாம் தான் அந்த ஆளுக்கு தள்ளி வச்சாங்க, நாளைக்கு போக முடியல, அன்னைக்கு கிளம்பி தான் கிளம்பியிருப்பாங்க. அப்ப நாளைக்கு போகணும், நாளைக்கு போகணும், நாளைக்கு போகணும்னு கடைசியில அவ்வளவு கஷ்டமான நேரத்துல போய் மக்கள் திரும்பி ரொம்ப கஷ்டப்பட்டு சேதத்துக்கு பிறகு வெற்றி பெற்று திரும்பி வர்றாங்க. வர்ற வரைக்கும் இந்த 3 பேரும் என்ன செய்யல, அதுக்கு வந்து போகல. ஒவ்வொருத்தரா வர்றாங்க. நபிகள் நாயகத்துல வந்து இந்த நயவஞ்சகர்கள் இருக்காங்கல்ல, நான் ஏன் வரல தெரியுமான்னு சொல்லி காரணம் சொல்ல வந்துட்டாங்க. காரணம் சொல்லுவாங்கல்ல, ஏன் வரலன்னு கேட்பாங்க. எனக்கு அந்த மாதிரி போச்சு, எனக்கு இதா போச்சுன்னு போய் சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் என்ன செய்வாங்கன்னா பொய் தான் சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க நம்பிக்கை இல்லாத கூட்டம்னு சொல்லி அவங்க காரணத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு போடா போட அனுப்பி விட்டுருவாங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இந்த 3 பேரை பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதர்கள், ரொம்ப விசுவாசமான ஆட்கள், பல போர்கள்ல வந்து ஆர்வத்தோடு பங்கெடுத்துக் கொண்டவங்க, வாரி வாரி வழங்குறவங்க. இந்த 3 பேர் வந்து சொல்ற காரணம் சொல்லும் போது நபிகள் நாயகத்துக்கு ஏத்துக்கிற முடியல. அவங்க பொய் சொல்றாங்க, சரி, நீ வந்து ஏன் நீங்க வேணும்னு செஞ்சிருக்கிற, நீ நல்லவரா இருந்து நீ எப்படி வரல என்று சொல்லி உம்மோடு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் கிடையாதுன்ட்டாங்க. பனிஷ்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு 40-50 நாள் அந்த மாதிரி புறக்கணிப்பு, சமூகமே யாரும் வந்து அவங்களோட பேசுறது இல்லை. அதுக்கப்புறம் திருக்குர்ஆன்ல சூரத் தௌபாவில கூட அந்த வசனம் வரும், வாலசலாகத்தில் குல்லிஃபுவான் ரசூலில்லா, மூன்று அந்த நண்பர்கள் 3 தோழர்களுக்கும் மன்னிப்பு அளிக்கப்பட்டது என்று Quran ல சொல்லப்படும். அதுக்கு பிறகு அந்த 3 பேர் மன்னிக்கப்படுவாங்க, சமுதாயத்தில் சேர்த்துக் கொள்ளப்படுவாங்க. அந்த நேரத்தில் ரொம்ப அவங்க மன வருத்தப்பட்டாங்க, அப்படி நபிகள் நாயகம் நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்களே நம்ம அப்படின்னு சொல்லி அழுது அழுது கண்ணீர் விட்டுலாம் நிறைய பிரார்த்தனை பண்ணாங்க. கடைசியில இறைவனே நினைஞ்சுட்டான், அவர்களை சேர்த்துக் கொள்ளுமாறு உத்தரவு போட்டான். Quran ல வசனம் இருக்கிறது. அப்ப என்ன பண்றாரு இவர், கஅப் பின் மாலிக்ங்கிறவரு நபிகள் நாயகத்திட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த காசு, இந்த சொத்து, இந்த சுகம்தான் உங்களோட போருக்கு வர்றதை தடுத்துருச்சு, அதனால நான் என் சொத்து முழுவதையும் அல்லாஹ்வுக்கு தந்துடுறேன். இந்த பேரிச்சம்பழம் தோப்பை வச்சுதாங்க நான் வந்து போருக்கு வரல, இந்த ஆசையை வச்சுதானே சைத்தான் என்னை கெடுத்துட்டான், அதனால இது எனக்கு வேண்டாம், நான் உழைத்து சாப்பிட்டுக் கொள்கிறேன், இந்த மொத்த சொத்தையும் என்னுடைய பாவ மன்னிப்பு இறைவன் வழங்கியதற்கு நன்றி கடனாக, இறைவன் என்னை மன்னித்து விட்டதுக்கு நன்றி கடனாக என்னுடைய முழு சொத்தையுமே நான் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் நான் தந்துடுறேன், இந்தாங்க நீங்க விருப்பம் போல செஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கொண்டாந்து கொடுக்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ தர்மம் செய்ப்பா, நீனே தர்மம் செய், நான் செய்ய வேண்டியதில்லை, ஆனால் எல்லாத்தையும் செஞ்சிடாத. பாருங்க, அவர் வந்து எல்லாத்தையும் தர்றேங்கிறார், அவ்வளவு தேவை இருக்கு சமுதாயத்தை வாங்கிக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல உனக்குன்னு கொஞ்சம் வச்சுக்க, ரொம்ப வேணாம், ரொம்ப இருந்ததுதான் உன்னை கெடுத்துச்சு, உன்னுடைய குடும்பம் நடப்பதற்கு உன்னுடைய வாழ்க்கை வசதி ஓடுவதற்கு தேவையானதை கொஞ்சத்தை நீ வச்சுக்கிட்டு கொஞ்சத்தை கொடு, ஒரு அளவுக்கு நீ வைத்துக்கொள், ஒரு அளவுக்கு நீ கொடு, எல்லாத்தையும் கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வைத்துக் கொள்ளுங்கன்னு தரக்கூடிய நேரத்துல எல்லாத்தையும் தராதேன்னு சொன்ன ஒரு தலைவர் வருதான். எல்லாத்தையும் கொண்டாந்து கொட்டுறாரு, கொண்டா கொண்டாந்து வாங்கிக்கல, நீ உனக்கு வேணும் உனக்கு அதுக்கு வேண்டிய அளவுக்கு நீ வைத்துக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே ஹைபர்ல இருக்கிற என்னுடைய அந்த பங்கு வந்து நான் வச்சுக்கிறேன், மற்றதெல்லாம் நான் கொடுத்துறேன். ஹைபருங்கிற வளமான பகுதி, அந்த பகுதியில உள்ளதை நான் வைத்துக் கொண்டு மற்றதை தர்மம் செய்கிறேன்னு சொல்லி அவர் தர்மமா வழங்கியதை நாம் பார்க்கிறோம். இது சஹீஹ் புகாரியில 2758வது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிறருக்கு பிறருடைய நலன்ல அவ்வளவு ஆர்வம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும், மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யணும் என்பதுல ரொம்ப கவனம் எடுத்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சாது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் நோய் விசாரிக்க வர்றாங்க. அப்ப அந்த சாது சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து மரணத்தை நெருங்கிட்டேன், எனக்கு மரணித்து விடுவேன் என்று எனக்கு தோன்றுகிறது. அதனால எனக்கு பொம்பளை பிள்ளை தான் இருக்கு, பொம்பளை பிள்ளை. அதனால வந்து நான் இந்த சொத்துக்களை எல்லாம், அது புருஷன் வீட்டுலயே வாழ்ந்துகிட்டு இருக்குது, இந்த சொத்துக்களை எல்லாம் இறைவனுக்காக நான் வந்து அப்படி தர்மம் செஞ்சுட்டு போறேன் அப்படிங்கிறார். எல்லாத்தையுமே ஒரு பொம்பளை பிள்ளை இருக்க, புருஷன் வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கு, எனக்கு நம்ம இருக்கிற சொத்து என்னத்துக்கு, எல்லாத்தையும் அல்லாவுக்காக நான் தர்மம் செய்ய போறேன், மரணிக்க போறேன், எனக்கு இந்த சொத்து, ஆம்பளை பிள்ளை இல்லை தானே அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, செய்யி கொடுத்துட்டு அரசாங்கத்துல கொடு, ஏழைகளுக்கு நான் பங்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களா? அப்படி சொல்லல. அவருக்கு என்ன அட்வைஸ் பண்றாங்க, என்னப்பா இப்படி செய்யக்கூடாது, நீ வந்து ரொம்ப அதிகம், அதனால் நீ தர்மம் தான் செய்யணும் என்று நீ விரும்பினால் வந்து கொஞ்சம் குறைச்சி செய்யி அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன பண்றாரு அவர் அப்படின்னா, பாதிய தர்மம் செய்யறனே அப்படிங்கிறாரு. பாதியும் செய்யக்கூடாது, எல்லாத்தையும் தர்மம் செய்யறேங்கிறாரு, மொத்த சொத்தையும் வேணாங்கிறாங்க. பாதிய தர்மம் செய்தான்னு கேட்கிறாரு, பாதியும் செய்யக்கூடாது. அப்ப 3ல 1 கேட்கிறாரு. 3ல 1 வேண்டால் செஞ்சுக்க, அது கூட அதிகம் தாங்கிறாங்க. 3ல் ஒரு பங்கை கொண்டால் நீ தர்மம் செய்து கொள், ஆனால் அதுவும் அதிகம்தான் என்று அவருக்கு ஆலோசனை சொல்லிவிட்டு ஒரு அறிவுரை சொன்னாங்க. என்ன அறிவுரை தெரியுமா? உன்னுடைய வாரிசுகளை கையேந்துகிற நிலையில் நீ விட்டு செல்வதை விட அவர்களை தன்னிறைவு பெற்றவர்களாக விட்டு செல்வது உனக்கு சிறந்தது.
நீ போன பிறகு உன் பொம்பளை புள்ள வந்து கையேந்தி திரியறதை விட அவங்க தன்னிறைவு பெற்றவர்களாக நீ விட்டு சென்றாய் என்றால் அது உனக்கு சிறந்ததுப்பா. எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடாத. அல்லாவுக்கா இருந்தாலும் சரி, மார்க்கத்துக்கா இருந்தாலும் சரி, நல்ல காரியத்துக்கா இருந்தாலும் சரி, மொத்தத்தையும் பள்ளிவாசலுக்கு வச்சுட்டு போறேன், மொத்தத்தையும் கோயில் குளத்துக்கு எடுத்து வச்சுட்டு போறேன், இது கிடையாது. இப்படி செய்யக்கூடாது என்று Islam தடுக்குது. நல்ல காரியம் என்ற பெயர்ல அதுக்கு செலவழிச்சுட்டு குடும்பத்தையும் புள்ள குட்டிகளை சந்தையில விட்டு போக கூடாது. மூன்றில் நீ அப்படிதான் செய்யணும் என்று ரொம்ப ஆசைப்பட்டேன்னா 1/3 மொத்த சொத்தை 3 பங்கு வச்சு அதுல ஒரு பங்கு செஞ்சுக்க, அது கூட அதிகம் தான், அதை விட குறைவா தான் இருக்கணும். இப்படித்தான் நீ வந்து தர்மம் செய்யணுமே தவிர எல்லா சொத்தையும் பண்ணக்கூடாது என்று சொல்லி அதுக்கும் ஒரு அளவுகோலை ஏற்படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கும் வந்து ஆலோசனை சொன்ன ஒரு வரலாறை நம்ம பார்க்கிறோம். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்திலையுமே பிறருக்கு அட்வைஸ் பண்றதுல, பிறருக்கு நல்லது சொல்றதுல ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. அதை வந்து அவருக்கு கெட்டது சொல்லவே மாட்டாங்க. ஒரு தடவை இன்னொரு சம்பவத்தை பாருங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய ஊழியர் வேலைக்காரர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே மாதிரியா ட்ரெஸ் அணிஞ்சிட்டு வர்றாங்க. அபூதர்ங்கிற முதலாளியும் அவருடைய வேலைக்காரரா இருக்கக்கூடிய ஒருத்தரும் ஒரே மாதிரியா இருக்கு அந்த ட்ரெஸ், ஒரே துணியில ஒரே குவாலிட்டியில அவங்க வந்து ட்ரெஸ் போட்டுட்டு வர்றாங்க. அப்ப வந்து அவர் கேட்கிறாரு, என்னங்க நீங்க போட்டுக்கிற அதே மாதிரி ட்ரெஸ்ஸையே உங்க வேலைக்காரனும் போட்டு கூட்டு வர்றீங்க, என்ன மேட்ரு என்று அந்த அபூதர்ங்கிற நபி தோழர் இடத்துல வந்து இவர் கேட்கிறாரு. யாரு கேட்கிறாருன்னு கேட்டா மஅரூர் என்பவர் கேட்கிறார். கேட்ட உடனே அபூதர் சொல்றாங்க, நான் வந்து ஒரு ஆளை வந்து திட்டிட்டேன், ஒரு ஆளை திட்டி ஏசிட்டேன். ஏசும் போது எப்படி ஏசிட்டேன்னு சொன்னா அவங்க அம்மாவோட சம்பந்தப்படுத்தி ஏசிட்டேன். அப்படித்தான் நம்ம திட்டுற பழக்கம் வச்சிருக்கிறோம். நம்மளும் என்ன செய்யறோம், ஒருத்தன் தப்பு செஞ்சுட்டான்னா அவன் ஆத்தா அம்மான்னு இழுத்து தான் பேசணும், பேசக்கூடாது. இவர் என்ன பண்றாருன்னா அவனை திட்டுறதுக்கு பதிலா சண்டையில அம்மாவை தான் பேசி போடுறாரு. அம்மாவோடு பேசி இழுத்து பேசிவிட்டேன். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டாங்க. இது நபிகள் நாயகம் இருக்கும்போது நடந்தது. நான் அந்த ஒரு மனிதரோட சண்டைக்கு போகும்போது அவரை திட்டுனேன். திட்டும் போது அவருடைய தாயோடு சேர்த்து அவரை இணைத்து, தாயை சேர்த்து நினைச்சிட்டேன், திட்டிட்டேன். தாயை ஒரு வழக்கான வார்த்தை யூஸ் பண்ணிருப்பார் போல இருக்கு, திட்டி விட்டேன். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஓய் அபூதர், அவர் அம்மாவோட வந்து சேர்த்து நீ வந்து அவரை குறை சொல்றியா, சேர்த்து நீ வந்து திட்டு குறை பழிக்கிறாயா? இன்னக்க இம்ருவன் ஃபீக்க ஜாஹிலியா, உங்ககிட்ட இன்னும் ஜாஹிலியத்திற்கு இன்னும் அறியாமை கால பழக்கம் இருக்குது, இன்னமும் அந்த அறியாமை கால பழக்கத்தை விட்டு இதெல்லாம் வந்து Islam த்தை ஏற்பதற்கு செஞ்சுட்டு இருந்தீங்க. சம்பந்தம் இல்லாத திட்டுறது, வல்கரான வார்த்தைகளை பேசுவது, அசிங்க அசிங்கமாக பேசிக் கொள்வதெல்லாம் அறியாமை கால பழக்கம். இன்னமும் அது உங்கள்கிட்ட இருந்துட்டு இருக்குதா? Islam த்துக்கு வந்த பிறகு விட்டுற வேணாமா? இந்த கைமுறை உன் சீக்கு ஜாஹிலியா, இன்னமும் அறியாமை பழக்கம் உன்னிடத்துல இருக்கிறத எப்படி நீ அப்படி பேசலாம் நீ அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அதுவும் யாரை திட்டினார்னு கேளுங்க, அவருடைய ஊழியரை தான் திட்டினார். அவருடைய ஒரு ஊழியரா இருந்தவரை தான் திட்டினார். இந்த மாதிரி வேலைக்காரனை தான் இந்த மாதிரி திட்டி விட்டாரு. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, இவர்களை வந்து அல்லாஹ் உங்கள் கையின் கீழே உங்களுக்கு அடைக்கலமாக தந்திருக்கிறான். வேலைக்காரன் அவனு மனுஷன், நீ மனுஷன் தான். என்னமோ அல்லாஹ் கிஃப்டா தந்திருக்கான். அவன்கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து நீ வேலைக்காரனா போயிருப்ப. ஏன்னா அல்லாஹ் ஒரு கிஃப்டாக நினைஞ்சிருக்கான், உங்களுக்கு அவர்களை அடைக்கலமாக தந்திருக்கிறான். இது மாதிரி தனக்கு கீழே பணியாற்றக்கூடிய ஊழியர்களை யாராவது பெற்றால் என்ன செய்யணும் நபிகள் நாயகம் சொல்றாங்க, அவர் தான் உண்பதை தனது ஊழியருக்கு உண்ண கொடுக்கட்டும். அவர் அணிகிற ஆடையையே அவருக்கும் அணிவிக்கட்டும். எப்ப வேலைக்காரனை திட்டுவீங்களா நீங்க? உங்கள்ட்ட ஊழியம் பார்த்தா உங்களுக்கு அடிமையா அவரு, என்ன வேணாலும் பேசுவீங்களா நீங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் கேட்கிறாங்க. கேட்டுட்டு என்ன சொல்றாங்க, உங்களிடத்துல வேலைக்காரர்களை அல்லாஹ் தந்திருந்தான்னு சொன்ன அந்த வசதியை தந்திருந்தால் அவங்கள்ட்ட எப்படி நடக்கணும்? நீ சாப்பிடறதான் அவங்களுக்கு சாப்பிடணும். சேர்ந்து சாப்பிடுற இடத்துல, உன் வீட்டுல போய் சாப்பிட்டுக்க, பிரியாணி சாப்பிட்டுக்க, அந்த இடத்தில் தான் நீங்க சாப்பிடுறீங்க ரெண்டு பேரும் சொன்னா நீ தனியா வெட்டிக்கிட்டு அவனை தனியா விட்டுறக்கூடாது. நீ சாப்பிடுறதான் அவனுக்கு சாப்பிட கொடுக்கணும். ஒல் எல்பசுகும் இம்மா எல்பஸ், நீ அணிகிறதான் அவனுக்கு அணிய கொடுக்கணும். நீ போடுற மாதிரியான ஆடையோடு அவனை மெடுக்க நிப்பாட்டி வைக்கணும். நீ கோட்டு சூட்டுமா இருந்தேன்னா அவனையும் உன்னுடைய ஊழியனையும் அந்த மாதிரி நீ நிறுத்தி வைக்க வேண்டும் சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டும் சொல்லல, ஒலா துகல்லிபூகும் மா யகலிபுகும், அவர்களுக்கு இயலாத ஒரு வேலையை சுமத்தாதீர்கள். 20 கிலோ தூக்குவான்னு சொன்னா அவன் தலையை 40 கிலோ வைக்காத. வைக்கிறாங்களே இல்ல? சிவகாசிக்கு போனீங்கன்னா சின்ன சின்ன பசங்க கையில பெரிய பெரிய சுமை, தூக்க முடியாது. அவரே வயிற்றுக்காக சுமக்கிறான். அவர் கொடுக்கறாங்க. சின்ன பிள்ளைகிட்ட அப்படி கொடுக்கலாமான்னு நினைக்காம ஒரு பெரிய மனிதன் தூக்குவதற்கு சிரமப்படுகிற பாரத்தை எல்லாம் சிறுவர்கள் தலையை சுமத்துகிற காட்சியை பார்க்கணும். சக்திக்கு உட்பட்டு தான் வேலை வாங்கணும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, வலாத்து கல்லி பூகும் மா எகலி புகும், அவர்களுக்கு தாங்க முடியாத வேலைகளை நீங்கள் கொடுக்காதீர்கள். கனத்த வேலை நீங்கள் கொடுத்தால் கொடுக்கலாம். அப்ப என்ன செய்யணும்னு கேட்டா, அழிநோகும், சேர்ந்து நீங்கள் துணை நிற்கணும். இதை வந்து ஒருத்தர் தூக்க சொல்றான், இதை அவர் தூக்க முடியாது, நானும் ஒரு கை பிடிச்சி சேர்ந்து தூக்கணும். அப்படி செய்ய பார்ப்போம். நீ அப்படி கடின வேலை கொடுப்பதாக இருந்தால் அவர்களோடு சேர்ந்து நீயும் இணைஞ்சிக்க பங்கெடுத்துக் கொள் என்று எனக்கு நபிகள் நாயகம் அறிவுரை சொன்னார்கள். அதிலிருந்து நான் போடுற ஆடையத்தான் இவருக்கு அணிவிக்கிறேன் ஒரு வழக்கம் சொல்றார்.